என்னடி சாந்தா, முந்நூறு ரூபாயில் புதுசாக அம்மி உரெல்லாம் வாங்கி போட்டு வச்சிருக்க? எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்கின?
அம்மியையும் உரலையும் யாராவது விலை கொடுத்து வாங்குவளா? அதுவும் நான் வாங்குவேனா?
விலை கொடுத்து வாங்கலைன்னா ஓசியில் உனக்கு யார் தந்தா?
ஓசியில் ஒன்றும் யாரும் தரல, நான் தான் தூக்கிட்டு வந்துட்டேன்.
தூக்கிட்டு வந்துட்டியா? அப்படின்னா திருடிட்டு வந்திருக்க?
ஒரு சின்ன திருத்தம், நான் திருடிட்டு ஒன்றும் வரல. எனக்கு ரொம்ப நாளாக ஒருத்தன் பணம் தர வேண்டியது இருந்து இப்போ தரேன் அப்பம் தரேன்னு இழுத்தடிச்சுட்டே இருந்தான். நான் சும்மா விடுவேனா? அதான் அவன் வீட்டில் கிடந்த அம்மியையும் உரலையும் தூக்கிட்டு வந்துட்டேன்.
இது எப்படிடி நீ ஒத்தையில தூக்கிட்டு வந்த?
இதை தூக்குது பெரிய மலைபரு. எனக்கு இதெல்லாம் ஒரு தூசு மாதிரி.
ம், நீ பயல் வந்தான், நான் ஒத்துக்கிடுதேன்.
என்ன பேர் அண்ணோ, உங்கள் வீட்டில் கரண்ட் இல்லைன்னு வச்சுக்க, நீ வேற எங்கேயும் மசாலா அரைக்க போகாத, அப்படியே எங்கள் வீட்டுக்கு வந்துரு.
எனக்கு அம்மிலெல்லாம் மசாலா அரைச்சி பழக்கல்ல சாந்தா.
நீ ஒன்றும் அரைக்கண்டா, மசாலாவை மட்டும் கொண்டு வா, நான் உனக்கு அரைச்சி தரேன்.
சரி, அதை கரண்ட் போகிறப்பவும் பார்த்துக்கிடலாம். இப்போ நான் வீட்டிலேருந்து வந்து ரொம்ப நேரம் ஆகுது, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
கொஞ்சம் இருடி, நானும் உன் கூட வரேன், கடைக்கு வேற போக வேண்டியது இருக்கு.
சரி வாடி போவோம்.
நீ வெளியில நின்று, நான் என் மருமகிட்ட சொல்லிட்டு வரேன்.
சரி, நான் வெளியில் போய் நிற்கேன்.
மருமோளே, நான் கடைக்கு போறேன், முன்ன வந்து கதவை பிடிக்க. ஏத்தே, கதவை சாத்திட்டு போங்க. சரி, சாத்திட்டு போறேன். என்ன இது, வீட்டு முன்ன யாரும்மா கல்லை போட்டு வச்சது? அதுவும் பெரிய பெரிய கல்லையா போட்டு வச்சிருக்கு. இந்த கல்லெல்லாம் ஒருவேளை வானத்துல இருந்து விழுந்திருந்திருக்குமோ? வானத்துல இருந்து விழுந்திருந்தா ஓடெல்லாம் உடஞ்சிருக்குமே, இங்க ஓடெல்லாம் உடஞ்சிலையே. இந்த லூசத்தை வேற இந்த கல்லுகள் கிடந்ததை பார்த்துச்சே பார்க்கலையே தெரியல. வெளியில யாராவது நின்னவனா இந்த கல்லை எடுத்துக்கொண்டு வெளியே போட சொல்லி சொல்லுவோம். உள்ள வாங்கண்ணே.
எந்த கல்லை தூக்கி வெளியே போடணும்?
இந்த கல்லுகளை தான் தூக்கி வெளியில போடணும்.
இது அம்மியும் ஆட்டு உரலும்ல, இது எதுக்குமா வெளியில போடணும்?
இதெல்லாம் இங்க கிடந்தா அசிங்கமா கிடக்கும், அதுல வேற காலையில தட்டிரும். இதை நீங்க வெளியிலேயே போட்டுருங்க. இதெல்லாம் வெளியில தூக்கி போடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் வேணும்?
நிறைய ரூபாய்லாம் வேண்டாம், டீ காப்பி குடிக்கிறதுக்கு பைசா தந்தா காணும்.
சரிண்ணே, அப்போ ஒரு நூறு ரூபாய் கொண்டு தாரேன். நான் உள்ள போய் பைசா எடுத்துட்டு வரேன், நீங்க இதெல்லாம் தூக்கி வெளியில போடுங்க.
ஆ சரிம்மா, செய்தோம். நான் ஆட்டு உரலை தூக்கி வெளியில போடுறேன், நீ அம்மிக்கல்லை தூக்கி வெளியில போடு.
யார் நீங்க? எதுக்கு அம்மிக்கல்ல தூக்குதிய?
நான் தான் வெளியில கொண்டு போட சொல்லி சொன்னேன்.
உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு?
நிவருங்கத்தே, தேவையில்லாம வார்த்தை விடாதுங்க, அப்புறம் எனக்கும் பேச தெரியும்.
நெவருங்கம்மா, உங்க ரெண்டு பேர் சண்டையை அப்புறமா வச்சுடுங்க. முதல்ல இந்த அம்மியையும் உரலையும் வெளியே கொண்டு போடணுமா போடண்டாமான்னு சொல்லுங்க.
அம்மிலையும் உரலையும் ரெண்டு பேரும் கை வச்சே ரெண்டு பேர் கையையும் வெட்டி விடுவேன்.
டீ காப்பிக்கு ஆசைப்பட்டு கையெல்லாம் இழக்க முடியாது. நாங்க போயிட்டு வரோம், நீ வேற யாரையும் வச்சு எடுத்து போடுறேன்னா எடுத்து போட்டுக்க.
வாழ போவோம்.
நீங்க நில்லுங்க, இந்த கிழவி இப்படிதான் கத்திட்டு இருக்கோம். அந்த கல்லெல்லாம் தூக்கி வெளியில போட்டுருங்க.
இந்த கிறுக்கி சொல்லதை கேட்டுட்டு அம்மியும் உரலையும் தூக்குனியே, அப்புறமா கை இருக்காது.
என்ன பாருங்க அத்தை, என்னையே கிறுக்கின்னு கூப்பிடுறதா வச்சுட்டாருங்க.
காப்பிக்கு பைசா கிடைக்கும்னு ஆசைப்பட்டு வந்தடிக்கு இங்க சண்டைலாம் நடக்குது. காசுக்காகலாம் கையளக்க முடியாது. வீட்டுக்கு போவோம்ல. காலையில கெட்டு போட்டதே காணோம். காசுக்காக கையிலெல்லாம் கெட்டு போட முடியாது.
இதுல தான் கிடக்கும். நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்க.
அது எப்படி அங்கேயே கிடக்குங்கிறத நானும் பாக்கேன். இப்பவே அவிய ரெண்டு திட்டம் சொல்லி அந்த குப்பைகளை வெளியே போட வைக்கேன்.
இதை பார்த்து குப்பைண்ணே, நீ தான் குப்பை.
என்ன பாருங்க அத்தை, தேவையில்லாம பேசுகிற வேலையை வச்சுக்கிட்டாருங்க.
நீ தான் இனி பேச வைக்க. நாங்கள் அந்த காலத்துலலாம் இப்படி அம்மிலையும் உரல்லையும் தான் அரைச்சி சமையல் செஞ்சு சாப்பிட்டோம்.
ம்
இந்த காலத்தில் மிக்சி கிரைண்டர்னு வந்தாலும் ஒழுங்கான சமையல் செய்ய தெரியுதா?
இப்படியே குறை மேல குறை சொன்னியே, அப்புறமா உங்களுக்கு ஒண்ணுமே செஞ்சு தர மாட்டேன்.
நீ ஒன்றும் தரண்டா, நானே செஞ்சு திம்பேன்.
இந்த வீம்பும் வீரப்பம் எத்தனை நாள் இருக்குங்கிறத நானும் பாக்கேன். இப்பவே அவிய ரெண்டு திட்டம் சொல்லி அதெல்லாம் வெளியில போட வைக்கேன். நீங்க என்ன பண்ணுவீங்களோ பண்ணிடுங்க. என்னது இங்க நின்ன ரெண்டு பேத்தையும் காணையில? வெளியில போய் பாப்போம்.
அவன் வே வெளியில ஒன்றா நிற்க மாட்டான்வே. நான் போட்ட போடுவலைக்கு துண்டை காணோம் துணியை காணோன்னு அவனை வீட்டுக்கே போய் சேர்ந்துருப்பான்வே.
இவிய ரெண்டு பேரும் போயிட்டாங்கன்னா எனக்கு இதை வெளியில தூக்கி போடுறதுக்கு வேற ஆளே கிடைக்காது பாருங்க. கொஞ்ச நேரத்துல நீங்க தூங்க போயிருவீங்க. அந்த நேரத்துல யாரையாவது கூட்டிட்டு வந்து இதை தூக்கி வெளியில போடுவேன்.
இதெல்லாம் நீ வெளியில தூக்கி போடுறதுக்கு வேற ஆளை பார்க்கணும். ஆனால் எனக்கு அப்படி இல்லை. நீ வெளியில தூக்கி போட்டாலும் உள்ள தூக்கி போடுறதுக்கு யாரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இதை தூக்கிறதுக்கு வெளியில ஆளு நிற்கணும், போய் பாரு. நான் உள்ள போய் தூங்க போறேன்.
இந்த மாமியார் கிழவிக்கு வர வர கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. என்னைக்கு தான் திருந்துமோ தெரியல.